உலகளாவிய PGurus நேயர்களுக்கு வணக்கம். நம்மிடையே இன்று வந்திருப்பவர் நான் வலதுசாரி ஆதரவாளர் அப்படிங்கிற முத்திரைய ரொம்ப பெருமையா ரொம்ப அழகா ஊடக விவாதங்கள்ல கேரி ஃபார்வர்ட் செய்து கொண்டு வருபவர். யாராவது பாஜகவை கொஞ்சம் இறக்கி பேசணும்னு நினைச்சாலே இவர் இறங்கி அடிக்கிற அடிய நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம். அவர் திரு SS Sriram sir அவர்கள். அவர்களை வரவேற்பது பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பது பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்மா.
சார் நீங்க சொல்லுங்க சார், annamalai அகைன் லைம் லைட்டுக்கு வராரா?
அவர் எங்கேயும் ஆக்சுவலா போல. அதனால அவர் மோரர்லெஸ் அவர் எங்கெல்லாம் வாய்ப்பு இருந்ததோ அங்கெல்லாம் நிச்சயமாக அவர் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கார்.
ம்.
இப்போ லாஸ்ட் ஒரு 2-3 டேஸா கொஞ்சம் நிறைய பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்.
ஓகே. ம்.
தப்பில்லையே, நல்லது தானே. அவர் பேச பேச என்டிஏக்கு ஒரு பலம், பாஜகவுக்கு ஒரு பலம், தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃப், எல்லா விஷயமும் இருக்குல்ல, நல்லது தானே.
ம். சரி சரி சார், நீங்க சொல்றத நான் அப்படியே எடுத்துக்கிறேன். அவர் பேச பேச பாஜகவுக்கு பலம், என்டிஏவுக்கு பலம், தமிழக மக்களுக்கு ரிலீஃப், ஆல் are okay. ஆனா நீங்க ஒரே ஒரு annamalai மட்டுமே நம்பி இருக்கீங்களோ பாஜக?
நான் நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை.
ஆ. ஆ.
பாஜக மேடம் உங்களுக்கே தெரிஞ்சது இல்லை, பாஜகவில் வந்து வருங்காலத்திற்கான எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு 12 பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இன்னைக்கு நம்ம பேசுற போது பார்ட்டியில இருக்கு. ஒரு ஒரு ஸ்டேட்லயும் ஆல்டர்னேட் சிஎம் கேண்டிடேட்ஸ் பார்ட்டியில இருக்கு. நீங்க மத்திய பிரதேஷ்லயும் ஒடிசாலையும் ராஜஸ்தான்லயும் எந்த மாதிரியான சீஃப் மினிஸ்டர்ஸ் அந்த ஸ்டேட்டு நாமினேட் பண்ணதுன்னு உங்களுக்கே தெரியும். யாருக்குமே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எம்எல்ஏ, ஃபர்ஸ்ட் டைம் கான்டெஸ்ட் பண்ற எம்எல்ஏ மத்திய பிரதேஷ் சிஎம் ஆவார்னு அவருக்கே தெரியாது. 5 டைம் வெறும் எம்எல்ஏ இருந்த ஒடிசால இருக்கக்கூடிய இன்னைக்கு அவர் தான் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர்.
ம். ம்.
ராஜஸ்தான்ல அதே ஃபர்ஸ்ட் டைம் சீஃப் மினிஸ்டர். இங்க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கோ இல்ல அந்த அந்த கட்சி ஒருவரை நம்பியோ போவதில்லை. பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் சித்தாந்தத்தை நம்பி போகக்கூடிய ஒரு கட்சி. அதில் தலைவர்கள் வருவார்கள் போவார்கள், சில பேர் பாப்புலராக இருப்பார்கள், மாற்று கருத்தில்லை. ஆனால் பாஜக ஆர்எஸ்எஸ்ல இருந்து நீங்க வந்து யாரால் ஆர்எஸ்எஸ் இயங்குகிறது இன்னைக்கு தேதியில? ஆரம்பித்தவர் திரு ஹெக்டேவார், அது பலிராம் ஹெக்டேவார் 100 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இன்னைக்கும் அந்த ஆர்எஸ்எஸ் என்ற விளக்கு இன்னைக்கும் பிரகாசமாக நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறதுனா காரணம் யாராவது ஒரு தனி மனிதராக ஆரம்பித்திருக்கலாம்.
ம்.
ஆனால் செய்வது என்ன, அந்த சித்தாந்தம் என்ன?
கூட்டு.
ஆர்எஸ்எஸ் என்ற சித்தாந்தம் இன்னைக்கு அதை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. பாஜக என்ற ஒரு கட்சி ஆர்எஸ்எஸ் மூலமாக வந்த கட்சி, அதே சித்தாந்தத்தினால் தான் இன்னைக்கு வழி நடந்து கொண்டிருக்கிறது. சோ தனி மனிதர்கள் நிச்சயமாக ஓரளவிற்கு முக்கியமே தவிர, ஆனால் அவர்களை நம்பியே இந்த கட்சி இல்லம்மா. அது யாராக இருந்தாலும் சரின்ற ஒரு ஒரு ஹியூமிலிட்டியோட சொல்றேன், நிச்சயமாக அவர் யார் யார் தனி மனிதர்கள் யாரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சியில் இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், நம்ம பாக்குறோம் இந்த மெட்ரோ ரயில்ல திமுக அரசியல் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டுல வச்சிருக்காரு. யார் தான் சார் இங்க அரசியல் செய்யல, அவர் மட்டும் திமுக மட்டும் செய்யுதுன்னு சொல்றாங்க, பாஜக செய்யாத அரசியலா சார்?
இல்ல இல்ல, பாஜக அரசியல்ல ரெண்டு விஷயம் இருக்குங்க. அரசியல் என்பது அந்த மாநிலத்துல எந்தெந்த மாநிலத்துல அந்த மாநில மக்களுக்கு ஏதேனும் ஒரு தவறு செய்தால் அதை வைத்து அதை சுட்டி காட்டுவதுதான் அரசியல். அது அரசியலாக பார்ப்பவர்கள் அரசியலாக பார்க்கட்டும், அது மக்கள் நலனுக்காக செய்வதால் மக்கள் நலனுக்காக பாரும்.
ஓகே.
வெறும் அரசியல் என்பது என்ன தெரியுங்களா? எந்த ஒரு விஷயமே இல்லாம இருந்தா கூட அந்த ஒரு விஷயத்தை வந்து ஏதோ மக்களுக்காக அவர்கள் பாஜக தமிழக மக்களை வஞ்சிப்பது போல் பேசுவதுதான் அரசியல்.
ம். ம்.
இந்த திமுக தாங்க கோவிட் டயத்துல கோயம்புத்தூருக்கு ஊசி கொடுக்காமல் தாமதப்படுத்தியவர்கள்.
ம். ம். ம்.
ஏன்னா அப்பதான் எலெக்ஷன் முடிஞ்சு அங்க ஒரு எம்எல்ஏ கூட இந்த கோயம்புத்தூர் மக்கள் திமுகக்கு கொடுக்கவில்லை என்பதற்காக அன்னைக்கு பல பல ஊடகங்கள்ல எம்எல்ஏக்கள், அதிமுக, பாஜக எல்லாரும் இந்த விமர்சனத்தை வைத்து ஊடகத்தில் வந்து பேசி அதை சொன்னதுக்கு அப்புறம் தான் கோயம்புத்தூருக்கு வந்து வேக்சின் அனுப்பப்பட்டது.
ம். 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 ஓகே.
வேக்சினையே அனுப்பாத இவர்கள் இன்னைக்கு கோயம்புத்தூரை பத்தி இப்படி பேசுவது என்பது வேடிக்கை.
ம். ம்.
முதல்ல திமுக காரங்களுக்கு எப்படி தெரியுங்களா மேடம், வந்து ஒரு விஷயத்த நியாயமா மக்கள் கிட்ட சொன்னா வச்சுக்கோங்களேன், அதை நீங்களும் நானும் கூட அதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணும்.
ம். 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 ம்.
அது நம் தமிழக மக்களுக்காக ஒரு மேனுவல்னு ஒண்ணு இருக்கு, ஒரு மெட்ரோ மேனுவல்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அந்த மெட்ரோ மேனுவல்ல இதெல்லாம் தான் கிரைட்டீரியான்னு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அந்த கிரைட்டீரியா படி நீங்க டிபிஆர் நீங்க அமைச்சிருந்தீங்கன்னா, அதாவது ஒரு விரிவான ஒரு அறிக்கையை அறிக்கையை நீங்க கொடுத்திருந்து அந்த மேனுவல்ல எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணி அல்லது அதை வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கு தகுதி வாய்ந்த ஒரு டிபிஆர் அனுப்பி மத்திய அரசாங்கம் நமக்கு கொடுக்கல என்றால் நிச்சயமாக அதை நம்மளும் கேள்வி கேட்க முடியும்.
ம். அரி
ஒரு மெட்ரோ ட்ராக் போடுற போது 22 மீட்டர் இருக்கணும் அந்த என்டையர் ட்ராக்குக்கு.
ம்.
இன்ஜினியரிங் ஃபீசிபிலிட்டி, அதாவது கட்டுமானத்திற்கு ஏற்பாக இருக்க வேண்டும் என்று தமிழ்ல சொல்லணும்னா அந்த இன்ஜினியரிங் ஃபீசிபிலிட்டி 22 மீட்டர்ஸ் இருக்கணும்னா நீங்க வெறும் 5 மீட்டரும் 7 மீட்டரும் இருக்கக்கூடிய சாலையில நீங்க அந்த மெட்ரோ போகணும் எப்படி நீங்க முதல்ல யோசிப்பீங்க?
ம். ம். ம்.
எப்படி நீங்க அந்த ஒரு டிபிஆர் நீங்க அனுப்புவீங்க? நீங்க சொல்றது 5,40,000 பேர் வந்து டெய்லி மெட்ரோவை யூஸ் பண்ணுவாங்கன்னு நீங்க கோயம்புத்தூர்ல வந்து ஒரு டிபிஆர் குடுக்குறீங்கன்னா, இந்த மெட்ரோ மிகப்பெரிய டிஸ்டன்ஸ். இன்னைக்கு மெட்ராஸ்ல வந்து கிட்டத்தட்ட 3-4 மிகப்பெரிய ரூட் இருந்துமே கூட 4 வருஷத்துக்கு அப்புறம் 4,90,000 பேர் தான் இன்னைக்கு வந்து இன்னும் மெட்ரோவை பயன்படுத்துறாங்க.
ம். ம். பயன்படுத்துறாங்க.
அதுவும் எப்படி 1 கோடி மக்கள் இருக்கக்கூடிய சென்னையில.
ஓகே.
1 கோடி இருக்கக்கூடிய மக்கள் கூட இருக்கிற சென்னையில இப்பவும் நாலு புள்ளி சில்லற. நீங்க வந்து 20 லட்சத்திற்கும் மேலே இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல நீங்க டெய்லி 5 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னா யாராவது இது ஏற்றுப்பாருங்களா? ஃபீசிபிலிட்டின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? நிச்சயமாக. சோ இவர்கள் வந்து நடுவுல கொஞ்சம் பக்கம் காணுங்கிற மாதிரி அவர்கள் கொடுக்கவில்லை கொடுக்கவில்லை என்று, அதாவது அரசியல் பண்ண ஒழுங்காவது தெரியணும். நீங்க அரசியல் பண்றதுக்கு வந்து உங்களால ஒரு டேட்டாவை ஒழுங்கா கொடுக்க முடியல. இதை வச்சுன்னு நீங்க அந்த 7 அடியில நீங்க எப்படி மெட்ரோ போடுவீங்க? நீங்க ஏதாவது பில்டிங் எல்லாம் வாங்கணும், பில்டிங் எல்லாம் இடிக்கணும், காம்பன்சேஷன் கொடுக்கணும். இவ்வளோ நான் 7 மீட்டர் தான் இப்போ இருக்கு, ஆனா நாங்க 22 மீட்டர் ஆக்கிடுவோம். அந்த 22 மீட்டர் ஆக்கிறதுக்கு இவ்வளோ செலவாகும், இவ்வளோ வீடுகளை வாங்கணும், இவ்வளோ பில்டிங்களை வாங்கணும், இவ்வளோ இடிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால காஸ்ட் இன்க்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா எங்களுக்கு இந்த இடம் இந்த ரூட் வேணும்னு இவங்க டிபிஆர்ல போட்டிருந்தாங்கன்னா நம்மளும் அந்த கேள்வி கேட்கலாம், ஏங்க இது முடியுமா முடியாதா, காஸ்ட் ஆனா பரவாயில்லன்னு. இவங்க வெறும் 7 மீட்டர் ரோட்ல எங்களுக்கு ட்ரெயின் போகும்னு சொல்வதை கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்டதற்கு பதில் கொடுப்பதை விட்டுட்டு நிராகரிக்கப்பட்டது நிராகரிக்கப்பட்டதுன்னா 10 வருஷமா உங்க 40 எம்பி கொடுத்தாங்க, உங்களால என்ன எடுத்துட்டு வர முடிஞ்சது? இன்னைக்கு வந்த சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு இப்ப மிஞ்சி போனா 2 வருஷம் இப்ப அவர் சிஎம் ஆகி, எனக்கு கரெக்டான டேட் தெரியல, நீங்க தான் கரெக்ட் பண்ணுங்க, 1.5 வருஷமோ 2 வருஷமோ ஆன போன இன்வெஸ்டார் மீட், இப்ப ஆந்திர பிரதேஷ் நடந்து முடிஞ்ச இன்வெஸ்டார் மீட்ல 13,75,000 கோடிக்கு அந்த முதலீடு அங்க வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. அதுவும் துறை வாரியாக எந்தெந்த துறைக்கு எவ்வளவு நிதி ப்ராமிஸ் பண்ணப்பட்டிருக்கு, உறுதி செய்யப்பட்டிருக்குன்றத டேட்டாவை அவ்வளோ அழகா ஆந்திர பிரதேஷ் இன்னைக்கு வந்து வெளியிட்டு இருக்காங்க. நீங்க ஆந்திர பிரதேஷ்ல இன்னைக்கு எக்கச்சக்க மிகப்பெரிய கம்பெனிகள் வந்து படையெடுத்து போறாங்க அமராவதிக்கு. தமிழ்நாட்டுல என்னங்க வருது, என்னங்க வந்தது? இருக்கக்கூடிய ஃபாக்ஸ்கானே அந்த அவங்களோட ஹெட் குவார்டர்ஸ்ல போய் 15,000 கோடி போட்டார்கள் என்று ஒரு இண்டஸ்ட்ரீஸ் அமைச்சர் தவறான கருத்துக்களை தவறான நம்பர்ஸையே சொல்றார் என்பதுதான் குற்றச்சாட்டும் கூட. தமிழ்நாட்டுக்கு இந்த 4.5 வருஷத்துல இவர்கள் ஆண்ட 4.5 வருஷத்துல முதலீடு எவ்வளவு எடுத்துன்னு வந்ததுன்னு பார்க்கல. இன்னைக்கு 9.75 லட்சம் கோடி கடனை வைத்து விட்டு இவர்கள் அந்த கடனை வைத்தார்களே தவிர தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மை என்ன? ஒண்ணுமே இல்லை. இங்க வந்து ஆந்திரா வட இந்தியன் வந்து நான் ஒரு நல்ல ஒரு டேட்டா அனலைஸ் பண்ணேன். அன்எம்ப்ளாய்மெண்ட் பத்தி பீகார்ல வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிப்பு, வேலையில்லா திண்டாட்டம் வடநாட்டுல அதிகரிப்பு இல்ல. டேட்டாவை எடுத்து பாருங்க. National unemployment education national average வந்து 4.8, பீகாரோட அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து 4.3, தமிழ்நாடோட அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் 5.2.
வேலை இல்லாத மாநிலத்துல நேஷனல் ஆவரேஜோட அதிகமாக தமிழ்நாட்டில் வைத்துக்கொண்டு என்னமோ நம்ம தான் இந்தியாவுக்கே வேலை கொடுக்குற மாதிரியும் மிச்ச மாநிலத்திலாம் எவனும் வேலை செய்யாத மாதிரியும் என்ன மாதிரிலாம் ஒரு பொய் சொல்லி இது மக்களுடைய ஈகோல விளையாடுறது. மக்கள் எதில் நம்ம எதுல நம்ம நல்லா இருக்கோம், எதுல நம்ம ஒன்னாக இருக்கோம்னா நம்ம அதுல பெருமை ஏத்துக்கணும். எங்க நம்ம சரியா செய்யவில்லையோ அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை இந்த அரசியல்வாதிகள் உணர்ச்சியை வைத்து விளையாடி நம்மளை திருப்பி இங்கேயே வைத்து விடுகிறார்கள் என்பதுதான் இந்த என்னோட விஷயமாக சொல்றேன் நான்.
சார், நீங்க சொன்ன அந்த திட்ட அறிக்கை அதெல்லாமே கரெக்ட் சார். ஆனாலும் இது வந்து எய்ம்ஸ் மாதிரி டிலே ஆகுமா அப்படிங்கிற ஒரு பார்வை மக்கள் கிட்ட இருக்கு.
முதல்ல எய்ம்ஸ் வந்து இதுவும் நல்ல கேள்வி மேடம்.
ம்.
இது வரப்போற தமிழ்நாட்டில் வரக்கூடிய எய்ம்ஸ் வந்து இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் எய்ம்ஸ், கிட்டத்தட்ட 630 ஏக்கர்.
ஓகே.
மக்கள் இதெல்லாம் கொஞ்சம் போய் கூகுள் பண்ணி பார்க்கணும்.
ம்.
அதாவது இந்த டிவியில சொல்வதை விட நான் சொல்வதையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை நான் சொல்வது உண்மை என்று நீங்க தயவு செய்து போய் கிராஸ் வெரிஃபை பண்ணுங்க.
ஓகே. ம்.
இன்னைக்கு 630 ஏக்கர் இந்தியாவிலேயே மிகப்பெரிய எய்ம்ஸ் தமிழ்நாட்டுல வருது.
ம்.
தாமதம் என்பது உண்மை.
ம்.
மிகப்பெரிய ஒரு 3 லட்சம் ஸ்கொயர் ஃபுட் பில்டிங்கை ஓவர் நைட்ல கட்டக்கூடிய விஷயம் இல்லை. அதுவும் அது எய்ம்ஸோட நாம்ஸ் என்பது மிகப்பெரிய ஒரு பல விஷயங்களை கொண்டது.
ஓகே. நிறைய பாராமீட்டர்ஸ் இருக்கு.
ஆமாம், தாமதம் ஆகும், பாராமீட்டர்ஸ் இருக்கு. அதுக்கு ஜிகா ஃபண்ட்ஸ் போனது உண்மை.
ம்.
சிங்கப்பூர் கவர்மெண்டிடம் நம்ம நிதி உதவி போவது உண்மை. நிலத்தை கையகப்படுவதில் தாமதமானது. அது அதிமுக கட்சியில் இருக்கும்போது தாமதம் என்பது அதை நம்ம வந்து மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா எய்ம்ஸ் வரல எய்ம்ஸ் வரலன்னு 60 ஆண்டு காலம் ஆண்ட காங்கிரஸோ, 18 ஆண்டு காலம் அதே காங்கிரசுடன் மத்தியில் கூட்டாட்சியாக இருந்த இந்த திமுகவோ தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸை என்னைக்கோ அப்ப எடுத்துன்னு வந்திருக்கலாமே.
ம்.
ஏன் இவங்க எய்ம்ஸ் எடுத்துன்னு வரல?
ம்.
இன்னைக்கு எய்ம்ஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
எய்ம்ஸ் இன்னைக்கு வந்து கிளாஸஸ் வந்து இன்னைக்கு நாகப்பட்டினத்துல இன்னைக்கு வந்து மெடிக்கல் காலேஜ்ல டாக்டர்ஸ் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே.
பில்டிங் வரும், பில்டிங் நிச்சயமாக கட்டுமான பணிகள் தொடங்கிவிட்டன. இன்னும் ஒரு 2 வருடங்களில் வரும்.
ம்.
வந்தால் இந்தியாவின் மிகப்பெரிய எய்ம்ஸ். அதற்கு முன்னாடி கோயம்புத்தூரில் 900 கோடி ESI hospital, கிட்டத்தட்ட 500 பெட்டட் ஹாஸ்பிட்டல்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு இதே பிரதமர் தான் கொடுத்தாரு.
ம்.
KK நகர்ல இருக்கக்கூடிய ESI ஹாஸ்பிட்டலையும் தரம் உயர்த்தப்பட்டது.
ம்.
11 மெடிக்கல் காலேஜ் இந்தியாவிலேயே தாங்கள் ஆளுகின்ற மாநிலத்துக்கு கூட கொடுக்காமல் 11 மெடிக்கல் காலேஜை ஒரே மாநிலத்திற்கு இதே பாஜக அரசாங்கம் தான் கொடுத்தது. மேக்சிமம் ஸ்மார்ட் சிட்டியை அவர்கள் ஆளும் மாநிலத்தில் கொடுக்கல, மேக்சிமம் ஸ்மார்ட் சிட்டியை தமிழ்நாட்டிற்கு இதே பாஜக கொடுத்தது. மேக்சிமம் வந்தே பாரத் ட்ரெயின் பாஜக ஆளும் மாநிலத்துக்கு கொடுக்கல, தமிழ்நாட்டில் தான் மேக்சிமம் வந்தே பாரத் ட்ரெயின் போகுது. இதே மாதிரி உங்களுக்கு வந்து நான் எத்தனையோ விஷயங்களை சொல்லிட்டு போலாம். ஏன் சென்ட்ரல் முக்கியமான Railway station, Egmore station, Madurai station, அந்த மாதிரியான ரயில்வேஸ்ல கிட்டத்தட்ட 17 ஸ்டேஷன்களை தரம் உயர்த்துவதும் அதிகமான ஸ்டேஷன்கள் கொடுத்தது தமிழ்நாட்டுக்கு. பெண்கள் சுய உதவி பெண்களுக்கு அதிகமான பணம் கொடுத்தது தமிழ்நாட்டுக்கு. எத்தனையோ விஷயத்துல இன்னைக்கு உங்களுக்கு வந்து 30,000 கோடியில் ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் நடப்பது தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு 1,00,000 கோடிக்கு ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்தது இதே பாஜக. இன்னைக்கு தூத்துக்குடி போர்ட்டும் சரி, இன்னைக்கு அதை ட்ரெச் பண்ணதும் சரி, செகண்ட் போர்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணதும் சரி, இதே பிரதமர் தமிழ்நாட்டுக்கு பண்ணிருக்காங்க. எவ்வளோ ஏர்போர்ட்ஸை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ஸா மாத்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ பார்த்து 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 இந்த பிரதமர் செய்வதை போல் நான் இப்பவும் ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்கிறேன். அது திமுகவில் மிகப்பெரிய தலைமைகளாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ்ல மிகப்பெரிய தலைமைகள் இருந்தாலும் சரி, 2004ல இருந்து 2014 வரைக்கும் அவர்களால் ஒரு வெள்ளை அறிக்கை, நாங்கள் இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு இதையெல்லாம் செய்தோம் என்று அவர்களால் சொல்ல முடியுமா? அவர்கள் செய்தது வெறும் ஜல்லிக்கட்டை பேன் செய்தது, அது ஒரு காட்டுமிராண்டி ஆட்டம் என்று சொல்லி ஜல்லிக்கட்டு பாரம்பரிய ஆட்டத்தை நிறுத்தியது அவர்களுடைய வேலை. காவிரி மேலாண்மை வாரிய திட்டத்தின் அந்த ஆணையை வெளியில் இந்த கெசட்ல நோட்டிஃபை பண்ணாமல் 5 வருஷம் வைத்தது காங்கிரஸ் திமுக செய்த ஒரு சதி. தஞ்சாவூரில் மீத்தேன் டெஸ்டிங் கொடுத்தது இவர்கள் செய்த சதி. இவர்கள் கச்சத்தீவை ஆப்வியஸா இவர்கள் அள்ளி கொடுத்தது இவர்கள் தான். சோ தமிழ்நாட்டுக்கு என்பதை இவர்கள் துரோகத்தை தவிர 1,70,000 தமிழர்களை கொன்று குவித்த போது ஆட்சியில் இருந்தவர்கள் இவர்கள் தான். சோ ஒரு ஒரு விஷயத்திலையும் தமிழர்கள் நலனையும் தமிழ்நாட்டு நலனையும் குழி தோண்டி புதைத்த இந்த திமுக அதிமுக பாஜகவை பத்தி பேசுவதற்கு ஒரு எள்ளு கூட அருகதை இல்லாதவர்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை.
சார், திமுகவின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு காட்டமான விமர்சனத்தை வச்சிருக்காரு சமஸ்கிருத மொழி மேல. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து என்ன பேசினாரு, எதனால வந்து எல்லா கோர்ட்டும் ஏறி இறங்குறாருங்கிறது இங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ சமஸ்கிருத மொழி குறித்து அவருடைய பேச்சு.
அவர் பாருங்க, அவர் வந்து தாம் துணை முதலமைச்சரா வந்து நாம் தமிழ்நாடு மக்களுக்கு இதையெல்லாம் செஞ்சிருக்கேன்னு என்னைக்காவது ஒரு பட்டியல் அவரால் பேச முடிஞ்சதா? ஏதாவது ஒண்ணு, நான் துணை முதல் ஆனதிலிருந்து ஒரு வெள்ளை அறிக்கை, நான் தமிழ்நாடு மக்களுக்காக, நான் தமிழ்நாட்டிற்காக இவ்வளோ உழைத்தேன், இந்த விஷயம்லாம் நான் தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கேன், பேசுவதற்கு ஒன்றும் இல்லை மேடம். அதனாலதான் டெங்கு, இந்து மதம், சனாதனம், கொசு, சமஸ்கிருதம் இந்த மாதிரிலாம் பேசுவதே அவர்கள் பேசுவதற்கு ஒன்றும் இல்லாமல் திசை திருப்புவதற்கு ஏதாவது பேச வேண்டும் என்பதற்காக பேசுபவர்கள்.
குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தருக்கும் சமஸ்கிருதத்தில் தான் நீங்க பேர் வச்சிருக்கீங்க. அதை மறந்துடுறீங்களே. உங்க பேர்கள் எல்லாம் சமஸ்கிருத பேர்கள், தமிழ் பேர்கள் எங்கேயுமே இல்லையே. நீங்க அப்புறம் நீங்க வந்து எப்படி நீங்க சமஸ்கிருதத்தை நீங்க பத்தி நீங்க பேச முடியும்? நீங்க எவ்வளவு யூனிவர்சிட்டி, நாங்க 5 முறை நாட்டை ஆண்ட மாநிலத்தை ஆண்ட கட்சி திமுக, 75 வருஷ பாரம்பரிய திமுக, எவ்வளவு தமிழ் யூனிவர்சிட்டி கட்டி நீங்க திறந்திருக்கீங்க? ஃபண்ட்ஸை எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க? ஃபண்ட்ஸ் நீங்க வந்து பணம் எதற்காக எப்படி கொடுக்கப்படுகிறது? எவ்வளவு நீங்க யூனிவர்சிட்டி வச்சிருக்கீங்க? அதற்கான நீங்க ஒரு ரோட் மேப் நீங்க என்னன்னு நீங்க பண்ணீங்க? நீங்க உங்க துணை முதல்வரின் வீட்டில் நடத்தும் பள்ளியில் கூட சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதே. இவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை திட்டுவார்கள். ஆனால் அந்த சமூகத்தை வைத்துதான் தங்களுடைய என்டையர் வாழ்க்கையையும் ஓட்டுவார்கள். அவர்களுக்கான டாக்டராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு லாயராக இருந்தாலும் சரி, ஏதாக இருந்தாலும் இவர்கள் திட்டும் சமூகத்தை தான் இவர்கள் நம்பியிருப்பார்கள். அதேதான் சமஸ்கிருதமும் சரி, தங்கள் வீட்டு பிள்ளைகள் சமஸ்கிருதம் படிக்கலாம், தங்கள் வீட்டு பிள்ளைகள் நன்றாக இருக்கலாம், ஹிந்தி படிக்கலாம், உலகெங்கும் சுத்தலாம், எங்கே வேணாலும் போய் தமிழ்நாடை விட்டு விட்டு உலக வாழ்ந்த யூனிவர்சிட்டியில் போய் படிக்கலாம். ஆனால் தமிழக மக்கள், இவர்களுக்கு ஓட்டு போடும் மக்கள் மட்டும் அவர்கள் வந்து பயமூத்தி பயமூத்தி அவர்களை வெறும் அடிமைகளாக மட்டுமே, இவர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கு மட்டுமே அவர்கள் வைத்திருப்பதை என்னைக்கு தமிழ்நாடு மக்கள் உணர்கிறார்களோ அன்றைக்கு தான் அவர்களுக்கு உண்மையான விடியலே தவிர, அவர்கள் சொல்வதை அவர்கள் நம்புவார்களே ஆனால் அவர்களுக்கு சொல்பவர்களுக்கு மட்டும்தான் விடியல், மக்களுக்கு அல்ல என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.